நேற்று கனிமொழி, இன்று ஆ ராசா. ராஜபக்சேவை ஓடவிட்ட மக்கள் விரைவில் அடுத்து தமிழகத்தில். இந்தியா ஒரு நாடே கிடையாது என பிரிவினைவாதம் பேசும் ஆ ராசாவின் பேச்சு பட்டி தொட்டியெல்லாம் பரவி மக்களின் கண்டனத்துக்குள்ளாகி இருக்கு. இது என்ன புதுசு? ஆ ராசா உள்ளிட்ட திராவிட ஸ்டாக்குகளின் குறிக்கோளே பிரிவினை பேசுவதுதானே என அவ்வளவு எளிதாக கடந்துவிட முடியாது என்று எச்சரிக்கின்றனர் பாஜகவினர். அதற்கெல்லாம் காரணம் நாம் அனைவரும் ஒரு நாட்டு மக்கள். தேசியமும் தெய்வீகமும் இரு கண்கள் என நாட்டின் ஒற்றுமைக்காகவும் உலகத்தின் எந்த ஒரு நாடும் இந்தியாவை பார்த்து வியந்து போகும் அளவுக்கு அனைத்து துறையிலும் வளர்ச்சி திட்டங்களை கொண்டு வந்து வளர்ந்த நாடுகளில் நான்காவது இடத்திற்கு கொண்டு வந்துள்ளார் பிரதமர் மோடி. ஆனால் தமிழ்நாட்டில் மட்டும் இருமொழிக் கொள்கை என்ற பெயரில் நாட்டை சுற்றி என்ன நடக்கிறது என்பது கூட தெரிந்து கொள்ள விடாமல் இருநூறு ஊபீஸ் திமுக கொத்தடிமைகள் என அதிகம் சமூக வலைதளத்தில் விமர்சனம் வந்தாலும் உண்மையான அடிமைகளாகவே வெளியுலகம் தெரியாமல் தமிழக மக்களை முட்டாளாக்கி வைத்துள்ளது இந்த திமுக அரசு. குலசேகரப்பட்டினத்துக்கென்றோ வரவேண்டிய ராக்கெட் ஏவுதளம் ஸ்ரீஹரிகோட்டாவில் நிறுவ காரணம் அன்றைய அரசின் இயலாமை. ஆனால் பிரதமர் அவர்களோ பம்பரம் போல் சுழன்று இன்று குலசேகரப்பட்டினத்தில் ராக்கெட் ஏவுதளம் அமைக்க திட்டம் தொடங்கியாச்சு. இதுவரை யாரும் தடம் பதியாத நிலவின் தென் துருவத்தில் கால் பதிந்தது இந்தியா. ஆனால் பிரதமரை வரவேற்கும் போஸ்டரில் சீன கொடியை போட்டு தாங்கள் சீனாவிற்கு ஆதரவாக இருக்கிறோம் என்பதனை காட்டியுள்ளார் கனிமொழி. இதற்கு விளக்கம் கொடுத்தாலும் கூகுளில் சென்று ராக்கெட் என டைப் செய்தாலே பொதுவான ராக்கெட் புகைப்படம் வருகிறது. இஸ்ரோ ராக்கெட் என டைப் செய்தால் இந்திய ராக்கெட் வருகிறது. ஆக சீன ராக்கெட் என தேடி கண்டுபிடிச்சு ஹை ரெசல்யூஷன்ல இமேஜ் எடுத்து பிரிண்ட் பண்ணி இருக்காங்க என்பது இன்றைய சின்ன குழந்தைக்கும் தெரியும். ஆ ராசா பேசுவதோ ஜெய் ஸ்ரீராம் ஏற்றுக்கொள்ள முடியாது, பாரத் மாதா கி ஜெய் என்பதும் ஏற்றுக்கொள்ள முடியாது. அதே வேளையில் சீனாவுக்கு விசுவாசமாக இருப்போம் என்பதனை தெளிவுபடுத்தி இருக்காங்க. உதயநிதி சொல்வது சனாதன ஒழிப்பு. கனிமொழி நேரடியாகவே சைனா கொடி போட்டு சைனாவுக்கு ஆதரவு. ஆ ராசாவோ தமிழ்நாடு தனியாக வேண்டும் என பிரிவினைவாதம் பேசுவது. ஆக மொத்தத்தில் சீனாவின் கைகூலியாக மாறி எப்படி இலங்கையில் மக்களை கடும் துன்பத்திற்காளாக்கி விலைவாசி உயர்வால் பசி பட்டினி என துயரத்திற்காளாகி ஒரு கட்டத்தில் ராஜபக்சேவின் வீட்டிற்கு நெருப்பு வைத்து துண்டை காணோம் துணியை காணோம் என இலங்கை மக்கள் ஓடவிட்டார்களோ, அதே போன்று மாலத்தீவு பிரசிடென்ட் மொய்சு தன்னுடைய சுயநலத்திற்காக சீனாவுக்கு கைகூலியா போனதன் விளைவு பாரத பிரதமர் லட்சதீபம் சென்ற போஸ்ட் ஒட்டுமொத்த டூரிசம் காலி, இன்று மாலத்தீவின் கதி அம்போன்னு இருக்கிறது. தனி ஒரு மனிதனின் சுயநலத்திற்காக இலங்கையை அடமானம் வைத்த ராஜபக்சே செயலால் கடும் துன்பத்திற்கு ஆளானவர்கள் இலங்கை மக்கள். மாலத்தீவில் மொய்சுவின் சுயநலத்திற்காக கடும் துன்பத்திற்கு ஆளாகி வருவது என்னமோ மாலத்தீவு மக்கள். இன்று அதே போல பிரச்சனையை நோக்கிதான் தமிழகம் சென்று கொண்டிருக்கிறது. கடன் வாங்குவதில் முதல் இடத்தில் இருக்கும் தமிழ்நாடு மக்களுக்கு இலவசங்களை அறிவித்துவிட்டு ஓட்டு வங்கிக்காக அரசியல் செய்கிறது. இது தெரியாத பாமர மக்களோ கடும் துயரத்துக்காளாக வெகு தூரம் இல்லை. அப்படி ஒரு நிலைமை ஏற்படும் போது இன்று பிரிவினைவாதம் பேசும் ஆ ராசா போன்றோரும் கனிமொழி போன்ற சீன ஆதரவாளர்கள் சீனாவுக்கு சென்று அடைக்கலமாகலாம். காரணம், அவர்களின் பணம் இந்தியாவில் இருப்பதை காட்டிலும் பல மடங்கு வெளிநாட்டில்தான் இருக்கு. அந்த காலகட்டத்தில் தமிழக மக்கள் பக்கத்து மாநிலத்திற்கு செல்லக்கூட கையில் காசு இருக்குமா என தெரியாத அளவுக்கு அவல நிலை உருவாகும். மக்களே, சீனாவை நம்பி செல்பவர்களின் வங்கிக் கணக்கு வெயிட் உயருமே தவிர மக்கள் அனாதையாகி விடுவார்கள். இப்போதாவது விழித்துக் கொள்ளுங்கள், முழித்துக் கொள்ளுங்கள்.